எப்பயுமே ஒரே மாதிரி சப்பாத்தி குருமா இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பன்னீர் ரோல் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பன்னீர் ரோல் ஹெல்த்தியாக பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவை பிணைஞ்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கேரட்டு, முட்டைக்கோஸ், அப்புறம் கேப்சிகம் இந்த வெஜிடபிள்ஸை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெஜிடபிள்ஸை லைட்டாக உப்பு பெப்பர் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இன்னொரு கடாயில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பன்னீரையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சதுக்கு அப்புறமா தோசைக்கல்ல ஹீட் பண்ணிட்டு சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சி சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ரோல் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மயனஸ் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பன்னீர், அதுக்கு மேலே வதக்கி வச்சிருக்க வெஜிடபிள்ஸு, வேணும்னா இதுக்கு மேலே மயனஸ், டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். எங்கிட்ட தீந்து போனனால நான் சேர்க்கலை. கொஞ்சமாக மேலே சீஸ் இந்த மாதிரி துருவிட்டு அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். திருப்பி தோசைக்கல்ல ஹீட் பண்ணிட்டு கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு நம்ம ரோல் பண்ணி வச்சிருக்கிறத சுற்றிலும் ஹீட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான வெஜ் பன்னீர் ரோல் வந்து வெயிட் லாஸில் இருக்கவங்களுக்கு நல்ல ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ரெடி.
ட்ரை பண்ணி பாருங்க.